டேய் சதீஷ், இன்னைக்கு நம்ம Greece இல் இருக்க சான்டோரினிக்கு வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம்டா. இந்த இடத்துல நான் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் அந்த டைம் தான் அமையல. என்ன சார் இதெல்லாம் ஒரு மேட்ரா? கூடவே ஒரு ரவிவர்மனை வச்சுக்கிட்டு நீங்கள் கவலைப்படலாமா? இன்னைக்கு வெளியே போகிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், ஆல்பம் போடுறோம், சரியா? ஓ, உனக்கு ஃபோட்டோ எடுக்கலாம் வருமா? இது ஏன்டா முன்னாடியே சொல்லலை? சரி வா போகலாம் நம்ம. இது வேற நடுவில். கிளம்பு கிளம்பு போகலாம். டேய் சதீஷ், டேய் இங்கே ஒரு வாட்டி தான்டா வரோம், பார்த்து எடுறான், பின்னாடி அழகாக இருக்கணும். நான் அப்படியே ஒரு Titanic போஸ்ட் கொடுக்குறேன், அப்படியே பார்த்து எடு. எடுக்கிறியா? Ma'am you can go ma'am. Sorry, எடுத்துட்டியா? ஓகே. இந்த கேபிள் கார் வர மாதிரி எடு சதீஷ். ஆர் ஃபைவ்ல தான் நம்ம நிற்க போகிறோம். இப்போ ஓப்பன் ஆனோடனே உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறோம், கரெக்டாக எடுத்துரு. Santorini one of the main scenic place தான். ஓகே, ஸோ பின்னாடி வீடு தெரியுற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ஃபைனலாக சதீஷ், கழுதுகிட்ட தான் லாஸ்ட் இது. ஸோ இந்த கழுதுகிட்ட லாஸ்ட்டு ஃபோட்டோ முடிச்சுட்டு நம்ம ரூம் போகிறோம், ஆல்பத்தை போடுறோம். ஏய் கழுதை, அப்பாடா அப்பாடா. சதீஷ், அந்த ஃபோட்டோ நான் சென்ட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஃபோட்டோ எடுத்து அப்பயே உங்களுக்கு அமிச்சாச்சு அமிச்சாச்சு. ஃபோனை செக் பண்ணி பாருங்க.
Sing that I, I am sing that I, I want more that I, I want more.
டேய் என்னடா இது? அட்ரஸ் அக்கண்ணா ஃபோட்டோ எடுத்தது யாரு? ஐயா இல்லை, அது அப்படிதான் இருக்கும். நல்லா வாயில வருது. இவனை முன்னாடியே கூப்பிட்டுருக்கலாம், மிஸ் பண்ணிட்டுமே நினைக்கிறீங்க, அதுதானே? போடாங்க. கூடவே ஒரு ரவிவர்மனை வச்சுக்கிட்டு நீ கவலைப்படலாமா?